அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போன வீடியோல பதர் போர் எங்க இருந்து ஆரம்பமாச்சு அப்படின்றதுல ஒரு பாதி விஷயங்கள் பார்த்துட்டோம். இந்த வீடியோல மீதி உள்ள விஷயங்களை பார்க்கலாம். ஸோ போன வீடியோல முஸ்லிம் படையினர் குறைஷிகளின் வணிக குழுவை திரும்பி வரும்போது வழிமறித்தார்கள். ஸோ இங்க வரைக்கும் பார்த்தோமா? ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது? அபு சூஃபியான் புத்திசாலித்தனமாக குறைஷிகளுக்கு ஒரு செய்தியை அனுப்பினார். உங்கள் செல்வம் ஆபத்தில் உள்ளது என்று எச்சரித்தார். ஏற்கனவே குறைஷிகள் முஸ்லிம்கள் மேல போர் கொடுக்கறதுக்கு ரொம்ப தயார் நிலையில இருக்கு. அவங்களுக்கு இது ஒரு வலுவான காரணமா இருந்தது. குறைஷிகள் போருக்கு ஆயத்தமாகி ஆயிரத்தி முந்நூறு வீரர்களுடன் மதீனாவை நோக்கி புறப்பட்டனர். இந்த பக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் முன்னூத்தி பதிமூணு பேர் கொண்ட படையுடன் மதீனாவிலிருந்து புறப்படுகிறார்கள். சிலரை அவர் திருப்பி அனுப்பினார். இந்த இடத்த நோட் பண்ணுங்க. ஏற்கனவே வந்து ஆட்கள் ரொம்ப கம்மி, வர ஆட்களையும் திருப்பி அனுப்புறார்கள். அதுதான் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரும்பான்மை. சுப்ஹானல்லாஹ். எதற்காக ஒரு சில பேரை அவர் திருப்பி அனுப்பினார்? அதற்கான காரணங்கள் என்ன என்று பார்த்தால், அவர் ரொம்ப ஏழைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் அல்லது மதீனாவில் அவருக்கு வேறு கடமைகள் இருந்தன. உதாரணமாக உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கணவர் அபு சல்மா ரலியல்லாஹு அன்ஹு திரும்பி அனுப்பப்பட்டார். ஏனெனில் அவரது மனைவி நோய்வாய்ப்பட்டு இருந்தார். இருப்பினும் அவர் போரில் கலந்து கொண்டவராக கருதப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதி அளித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் படையை இரண்டு பிரிவுகளாக பிரித்தார்கள். அன்சாரிகள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமையிலும், முஹாஜிர்கள் ஹஸ்மா இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமையில் தலைமையிலும் இருந்தனர். இரு பிரிவினர்களுக்கும் கருப்பு கொடிகள் மட்டும் இருந்தன. முழு படைக்கும் ஒரு வெள்ளை கொடி இருந்தது. இந்த முன்னூத்தி முப்பத்தி மூணு பேர் கொண்ட படை இது எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து உருவாக்கினார்கள்? அதுக்கு முன்னாடி இந்த முஜாஹிர்களும் அன்சாரிகளும் யார்? இவர்கள் ஒரு பழங்குடியினர்கள். உதாரணமாக ஒரு பழங்குடியினர்கள் என்றால் இப்போ குறைஷிகள் அவர் ஒரு ஒரு குரூப், அந்த அது வந்து ஒரு ஒரு குழு. அதே மாதிரி முஜாஹிர்கள் என்ற ஒரு குழுவும் அன்சாரிகள் என்ற ஒரு குழுவும் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த குழுக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் முஹாஜிர்களிடம் போர் செய்யலாமா வேண்டாமா என்று கேட்டார்கள். அதில் சிலர், நாம் ஆயுதம் ஏந்தியவர்கள் அல்ல, நாம் ஒரு சிறிய வணிக குழுவை எதிர்பார்த்தோம், ஆனால் இப்போது ஆயிரத்தி முன்னூறு பேர் கொண்ட ஒரு பெரிய படையே வந்து கொண்டிருக்கிறது என்று கவலைப்பட்டனர். ஆனால் எதுவாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முடிவுக்கு கட்டுப்படுவதாக மற்றவர்கள் கூறினார்கள். சோ இந்த குரூப், இந்த குழு வந்து போருக்கு வரேன் அப்படின்று சொல்லிட்டாங்க. பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகளிடம், நாம் பதருக்கு செல்கிறோம், நீங்கள் எங்களுடன் சண்டையிட விரும்புகிறீர்களா என்று கேட்டார்கள். அன்சாரிகளின் தலைவர், நாங்கள் உங்களை நம்புகிறோம், நீங்கள் எங்களை கடலில் குதிக்க சொன்னாலும் நாங்கள் குதிப்போம் என்றார். இத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்றான், முஸ்லிம்கள் வணிக குழுவை விரும்பினார், ஆனால் அல்லாஹ் குறைஷிகளை அழிக்க விரும்பினான் என்று கூறுகிறான். சில முஸ்லிம்கள் சண்டையிட தயங்கினர், ஆனால் அல்லாஹ்வின் கட்டளை வந்ததும் அனைவரும் பதருக்கு சென்றனர். சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை, அதாவது போருக்கு வந்த அவர்களின் தோழர்களை ஊக்கப்படுத்தினார்கள். அவர்களின் தலைமை அவர்களுக்கு அதிக நம்பிக்கையை அளித்தது. போரில் முஸ்லிம்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்த போதும் அவர்கள் அல்லாஹ்வின் உதவியுடன் வெற்றி பெற்றனர். இங்க நம்ம முக்கியமா என்ன பார்க்கணும் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் தோழர்களுடன் கலந்து ஆலோசனை செய்கிறார். இது அவருக்கான தலைமை குணத்தை எடுத்து காட்டுகிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பதர் போர்ல முஸ்லிம்கள் தான் வெற்றி பெற்றனர் என்று எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இதில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்து இது இதோட இந்த வீடியோவை நான் இங்கே முடிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஜஸாக்கல்லாஹ் கைர்.